நான் விதையிலிருந்து மீண்டு எழனும் என் மொழி செத்துருச்சு தமிழ் மீட்சி அப்படின்னு இந்த எல்லா படமும் ஆங்கில பேர் வச்சிருக்கு எல்லா நுட்ப கலைகளும் ஆங்கிலத்துல தமிழ் பேச தெரியல தலை வயசுல தங்கிலீஷும் இது ஒரு இனம் செத்துருச்சு நான் மீட்சி நினைக்கிறேன் மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன் இவ்வளவு வேலை செய்யறது இதோட போய் இது இது மாற்றி இது போட்டி இல்ல நீங்க எல்லாரும் போட்டிய போடுங்க எனக்கு போட்டி யாரு என் கோட்பாட்டுக்கு போட்டி யாரு தண்ணி விற்பனைக்கு அல்ல தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை அது விற்பனை பண்டம் அல்ல மிக மிக உயர்ந்த சந்தை பொருள் அல்ல தடை நான் வந்தா தடைங்கிறேன் இதுல நோ கட்சி சொல்றேன் உலைமம் நெகிழி கிடையாது மாற்று மாற்று பயன்பாட்டுக்கு வரணும் தடை ஏன்னா என் நாட்டை குப்பை நாடு கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கை விட அதிகமா நெகிழியின் எண்ணிக்கை இருக்கு கடல் நெகிழியின் அகலியா இப்ப நான் என்ன செய்யலாம் தரையில் இருக்கிறத மாதிரி சுத்தி செய்யலாம் செய்யலாம் அப்போ எதை நோக்கி நீ நகர்ற நான் மரத்தோட பேச்சு கேட்குறேன் கடலோட பேச்சு கேக்குற தண்ணியோட இல்லைன்னா நீ வாழ முடியாது அடிப்படை அறிவே இல்லாத ஒரு கூட்டம் பகர சுத்திட்டு இருக்குன்னா அர்த்தம் எனக்கு முன்னாடி பேசணும் நீங்க நாங்க எல்லாம் அப்பா அப்பா எங்க முன்னோர்கள் விழிப்புறல எங்க தாத்தா சொன்னாரு பாலை விற்கிற மாதிரி தண்ணீரை விப்பாண்டா நாங்க எச்சரிக்கல விளைநிலங்கள் எல்லாம் வீட்டு மனையில விப்பாண்டா எச்சரிக்கல இன்னைக்கு நான் பேசும்போது சிரிப்பா இருக்கு மரம் இல்லைன்னா காற்று எது காற்று எது பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறகுது காரணம் யார் சொல்வா பிரதமர் சொல்வாரா இல்ல சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்வாரா இல்ல இந்த நாட்டில் இருக்கு இந்த கட்சிகள் சொல் பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறகுது எங்களுக்கெல்லாம் கற்பித்தது கோயில இந்த பான்பராக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தினா புற்று வரும் இப்ப கூட புகை பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் கேடு அப்படின்னு சொல்றீங்க புகை ஒரு என்ன பிடிச்சது எதுக்கு பெண்களுக்கு அதிக மாறு புற்று வருது மூணு வயது குழந்தை புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்குது ஏன் தாயின் பால் மாறல பால் உண்டது தவிர எதுக்கு முன்னாத குழந்தை புற்றுநோய் வந்து சாகுதே ஏழு காரணம் யாராவது சொல்லு சொல்லு காற்று நஞ்சாயிருச்சு நீர் நஞ்சாயிருச்சு உணவு நஞ்சாயிருச்சு உங்களால நம்பிக்கையோட வாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா உங்களால நம்பிக்கையோட மாம்பழத்தை சாப்பிட முடியுதா மனச்சான்றோட பதில் சொல்லுங்க நீங்க வச்சிருக்கிறது நஞ்சா உணவா நீங்க குடிக்கிற போத்தல குடிக்கிற தண்ணீர் உங்க மனச்சான்ற சொல்லி சொல்லுங்க அது தண்ணீரா விஷமா எதுமே தெரியாது போட்டு போட்டுறணும் அவன் வந்துடணும் வாழ்க ஒளிகனு கத்திடணும் கோஷம் போட்டுணும் நாட்டாண்டு ஆண்டு இதெல்லாம் தெரியாது எனக்கு ஓட்டு போடணும் என்ன பண்ண போறேன் என்ன பண்ண பிறகு தெரிஞ்சா போடுங்க போடலாம் விடுங்க என்னை தூக்கி சுடுகாட்டில் போடுங்க ஒரு நாள் தேடுங்க இருந்தா வருவேன் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க எனக்கு முன்னாடி கஷ்டனா எங்க நான் தேடி பார்க்கணும் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் என் பாட்டை மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிலர் காடும் உடையத அரண் எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுதுனா ஏன் உனக்கு அறிவு எங்க போச்சு படிச்சுல நீ எங்க போச்சு அது எங்க இருக்கு மணி நீர் இருக்கா மண் இருக்கா மலை இருக்கா அணி நில காடு இருக்கா எல்லாத்தையும் அழிச்ச ஒருத்தருக்கும் கேட்க மாட்டேங்கிறீங்க நானும் கேட்க கூடாது அப்ப எப்படி ஓட்டையினை வச்சு என்ன பண்ண போகுது என்ன வர போகுது இல்லாத ஓட்டை என்ன வர ஒரு அற்ப ஆயிரம் ஐநூறுக்கு தன் மதிப்பு உரிமையை விற்கிற என் மக்களை அரசியல் படுத்தாம ஆக்குறது யார் யார் ஆக்குறது யாராவது சாராயத்துக்கு வீரன்னு பேர் வைக்கிற உலகத்துல ஏதாவது ஒரு தலைமை ஆட்சி சாராயத்துக்கு வீரன்னா அப்ப நான் மேடையில ஏறி என் பாட்டன் பூலி வீரன் என் பாட்டன் வீரன் சின்னமலை மருதுவாண்டியன் பாட்டி வேலனாச்சார அழகு முத்துக்கோம் சுந்தர லிங்கம் பெரும்படுகு முத்தரையன் பண்டாரவன் நான் பைத்தியகரன் நீ பைத்தியகரன் என் தலைவன் புறவாகனை போல நான் பேசண்டா வீரன் நீ பாட்டு குச்சி வச்சு விட்டுவேன் ஆசை குச்சி விட்டுவேன் அதை போட்டு அவன் வீரன் ஆயிடுவான் இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கிறேன் நீ சொல்ல நீ எவ்வளவு சுபாஷ் ஒரு ஒரு ஆஃப் ஆஃப் பகத்சிங் என்னடா சிரிக்கிறீங்க பாருங்க நான் சீரியஸ் சிரிக்கிறேன் என்ன சொல்லு பகதோலியன் இருக்காரு தம்பி எடுத்து கொடுத்ததுக்கு நெப்போலியன் நன்றி அலெக்சாண்டர் வைப்போம் இதெல்லாம் என் தம்பி நீ நினைச்சு பாரு கால கொடுமை